வம்சி பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் KV Shailaja அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு பேரும் ரொம்ப வேற ஸ்டாண்ட்ல நின்று பயங்கரமா பேசுனதுக்கப்புறம் ஒரு இலக்கியவாதியா என்ன பேசுறதுன்னு தெரியாத ஒரு இடத்துல நான் நின்றுட்டு இருக்கேன். ஆனாலும் இந்த புத்தகத்தை பதிப்பித்த அந்த கதைகளை தேர்ந்தெடுத்து பதிப்பித்த முறையில் அந்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஒரு 2.5 மாசம் இருக்கும். லிங்கம் தோழர் வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார். லிங்கம் தோழர் எனக்கு எப்பெல்லாம் ஃபோன் பண்ணுவாருன்னா, என்னை பற்றியோ என்னுடைய குடும்பத்தில் இருக்கும் எழுத்தாளர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள் பற்றியோ ஏதாவது ஒரு துண்டு செய்தி பத்திரிகைகளில் வந்திருந்தால் காலையில் அதை படிச்சுட்டு உடனே கூப்பிடுவார். வந்திருக்கு தோழர், நிகழ்வு பார்த்தீங்களான்னு கேட்பார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பத்திரிகையை போய் நான் பார்ப்பேன். அப்படி ஒரு அப்புறம் பேச ஆரம்பிக்கும் போது அவர் எப்பவுமே சூழல் மறந்த ஒரு தோழர். அவருக்கு வந்து இந்த லௌகிகம் தெரியவே தெரியாது. அவர் வந்து எப்ப பேசும்போது துர்கனேவை சொல்வார், சிங்கி சாய்ஸ் மாதாவை சொல்வார், ஆண்டன் சக்காவை சொல்வார். இப்படி அவர் சொல்லி சொல்லி ரொம்ப காதலாகி நான் அவர்கிட்டயே பல புக்கை வாங்கி திருடிட்டு வந்துடலாமான்னு கூட நினைச்சேன். வேணாம், வயசானவர் கஷ்டப்படுவார், தோழர் எனக்கு அந்த புக்கு வேணும், நான் படிக்கல, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோழர் நிறைய புத்தகங்கள் அனுப்பி வச்சிருக்கிறார். அந்த தோழர் அன்னைக்கு காலையில கூப்பிட்ட போது ஏதோ ஒரு செய்தி வந்திருக்குன்னு நினைச்ச போது அவர் சொன்னாரு, இல்லம்மா ஒரு புக்கை வந்து நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன், இந்த புத்தக கண்காட்சி கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து டிசம்பர் மாசம் பாதி நான் வந்து ஒரு 3 மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆள். அந்த ஒவ்வொரு சென்னை புத்தக கண்காட்சிக்காகவும் புத்தக வேலைகளில் அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் 3 மாசம் அப்படி பேய்த்தனமா வேலை பார்க்கறது. பேய்த்தனமானா எதுவும் தெரியாம அப்படி, அதனால அந்த பேயை கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். அப்படி ரொம்ப பேய்த்தனமா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, ராவு பகல் தெரியாம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தோழர்கிட்ட சொன்னேன், இல்லை தோழர், அவர் வந்து அப்படியே வச்சுக்க சொல்லுங்க, நான் புத்தக கண்காட்சி முடிச்சுதான் படிக்கவே முடியும், இப்ப படிச்சு பார்த்து நல்லா இருக்கான்னு கூட சொல்ல முடியாதுன்னாரு. தோழருக்கு சுழிர்னு கோவம் வந்துருச்சு. அம்மா நான் சொல்றேன் அப்படின்னாரு. இல்லை தோழர் நான் ஒத்துக்கிறேன், நான் ஒரு தடவை படிச்சிடுறேனே அப்படின்னு. அடுத்த மெயில் அவர் சொல்லி எனக்கு அனுப்பிச்சு விட்டார். என்னோட கடுமையான வேலைகளில் அந்த கதைகளில் 2 கதைகளை படித்தேன். வளவன் தோழர் சொன்னது போல அந்த புத்தகத்தை அன்றே பதிப்பிப்பது என்று முடிவு செய்து தோழர் லிங்கம் அவர்களுக்கும் வளர்க்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்கள் பயங்கரமா வேலை பார்த்தோம். அதுக்கு புக்கு கொண்டு வர்றதுக்கு சென்னை புத்தக கண்காட்சியில் அந்த புத்தகத்தை பிரஸ்ல இருந்து கொண்டு வந்துட்டு எந்த வேலையும் செய்யலை. நாங்கள் எந்த வேலையும் செய்யலைன்னா எந்த வேலையும் செய்யலை. ஒரு பத்திரிகைக்கு விமர்சனத்துக்கு கொடுக்கறதோ, ஒரு நான் யாரையாவது இலக்கிய விமர்சகர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்றதோ எதுவுமே செய்யலை. ஆனால் அந்த புத்தக கண்காட்சியில் நண்பர்கள் வந்து கொண்டே இருந்தாங்க. எங்கிருந்து வராங்கன்னே தெரியாம வந்துகிட்டே இருந்தாங்க. டாஃபின்னு ஒரு புக்கு போட்டிருக்கீங்களா, 2 காப்பி கொடுங்க, 3 காப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப உற்சாகமா இருந்தது. ஆனா அது போகும்னு எனக்கு தெரியும். வளவன் தோழர் சொன்னது மாதிரி இதுவரையிலும் என்னுடைய கணக்கு சரியாக இருக்குமானால் 200க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் போயிருக்கு.
இன்னும் ஒரு கூடுதல் செய்தியாக, திருவண்ணாமலையில் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி என்ற ஒரு அமைப்பு 1000 குடும்பங்களுக்கு 1000 புத்தக ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களை கொடுப்பது என்று முடிவு செய்து அதில் 250 புத்தகங்கள் வாங்குவதற்கு இப்போது தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்றார். இப்போ இது எல்லாமே ஏதோ ஒரு புத்தகம்ன்றதுனால மட்டுமே போயிட போறது கிடையாது இல்லையா? ஏன் நான் அன்னைக்கு உடனேவே அதை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டமா இருந்தாலும் இது வேலூர் மாவட்டமா இருந்தாலும் நாங்கெல்லாம் ஒன்னா வடார்காடு மாவட்டம்னு இருந்தவங்க. அந்த லாங்குவேஜ் இருக்குல்ல, எனக்கு அப்படி பிடிச்சிருந்துச்சு. அவர் உபயோகப்படுத்துற மொழி வந்து எனக்கு ரொம்ப என்னோட பக்கத்து வீட்டுல, ஏன்னா நான் வந்து கேரளாவிலிருந்து வந்தவன், அதனால என்னோட மொழி வந்து ஏதோ ஒரு ரிஃபைண்டா இருக்கலாம், அது ரிஃபைண்டுன்னு சொல்றதா ரான்னு சொல்றதா அப்படிலாம் இல்லை, என்னோட மொழி வேற. ஆனா இந்த கதைகளில பயன்படுத்துற மொழி எனக்கு வந்து என்னோட பக்கத்து வீடுகளில் பாக்குற, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட வீடுகளில் பாக்குற இந்த ஏரியாவோட அப்படியே பச்சை கவிச்சியா இருந்த மொழியா இருந்துச்சு. அது என் மனதுக்கு மிகவும் நெருக்கமானதா இருந்துச்சு. நான் அதனால இந்த புக்கை தவறவே விடக்கூடாதுன்னு நினைச்சது ஒரு முதல் காரணம். அதுக்கப்புறம் அவர் சொன்ன விதம் இருக்குல்ல, எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் அந்த கதையா எழுதிட்டு போற விதம் இருக்குல்ல, அது வந்து அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த அவள் பெயர் தமிழ் கதையை பத்தி எல்லாருமே சொன்னாங்க. ஆனாலும் என்ன பண்றது, இந்த கடைசியா பேச வந்தவங்களுக்கு அதான், நாம ஒரு பாயிண்ட்ஸ் வச்சிருப்போம், எல்லாம் போயிடும், டிக்கடிச்சு டிக்கடிச்சு முடிச்சு பார்த்தா நம்மகிட்ட 2 பாயிண்ட் தான் இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் நான் என்ன நினைச்சனோ அது யாருமே சொல்லலைன்ற சந்தோஷத்துல அதை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நண்பர்களே, ஒரு 6 மாதங்களுக்கு முன் நான் வேலூருக்கு வந்திருந்தேன். வேலூரில் பெண்கள் சிறைச்சாலைக்கு போயிருந்தேன். பெண்கள் சிறைச்சாலையில் பெண் கைதிகளோடு பேச போயிருந்தேன். அப்படி அழைத்த போது அந்த சூப்பரண்ட் தான் கூப்பிட்டாருங்கள. போய் உட்கார்ந்த உடனே நீங்க பேசுங்கம்மா அப்படின்னாங்க. முன் வரிசையில் ஒரு மெரூன் கலர், சிகப்பு கலர் சாரியும் ஒயிட் பிளவுஸும் போட்டிருக்கிற கைதிகள் உட்கார்ந்துருந்தாங்க. அதற்கு அடுத்த வரிசையில நீல நிற சாரியும் வெள்ளை பிளவுஸும் போட்டவங்க உட்காந்துருக்காங்க. அதுக்கு பின்னால கலர் புடவை கட்டின பெண்கள் உட்காந்துருக்காங்க. இப்போ சூப்பரண்ட் கேட்டேன், என்ன சார் இதெல்லாம் இப்போ என்ன பிரிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு. இல்லைம்மா, இந்த சிகப்பு சேலை கட்டினவங்க வந்துட்டு குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்து கொலை குற்றம் பண்ணவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா என் மகளொத்த ஒரு பெண் எதிரில் உட்காந்துருக்கான். என் மகள் வயசொத்த ஒரு பெண் என் எதிரில் உட்காந்துருக்கான். அவளுக்கு அதிகபட்சம் ஒரு 26 27 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாருமே நம்ம வந்து எங்கேயாவது போகணும்னு நினைச்சும் போது விடைக்கும் போது கொஞ்சம் நீட்டா குளிச்சுட்டு நம்ம கிட்ட இருக்குல்ல நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு தலையெல்லாம் வாரி வருவோம்ல, அந்த மாதிரி அந்த குழந்தை அந்த கூட்டத்துக்கு நம்மளை பத்தி அவங்க பேச வராங்க அப்படிங்கிற அந்த கூட்டத்துக்கு காலையில எழுந்திரிச்சு தலை குளிச்சு அதை அழகா ஒரு பின்னி ஜடை போட்டு புடவையை நேர்த்தியா கட்டி ஒரு பொட்டு வச்சிருக்கு. அதை தவிர அந்த பெண் எந்த நகையும் அணியக்கூடாது என்பது சிறை நிர்வாகத்தினுடைய ஒரு சட்டம். அந்த பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணு கரெக்டா என் ஐ பாலை பார்த்துச்சு, என்னோட கண்ணை பார்த்துச்சு. எனக்கு அந்த பொண்ணோட கண்ணை பார்த்தோன்னே அழுகு வந்துருச்சு.
நான் வந்து 20 நிமிஷமா அழுதுகிட்டே இருக்கேன். என்னை பேச கூப்பிடுறாங்க, இல்லை மன்னிச்சிருங்க என்னால் பேச முடியல, நான் அழுதுகிட்டே இருக்கேன். அந்த குழந்தைய அழுதுகிட்டே இருக்கேன். 20 நிமிஷம் கழிச்சு நான் கொஞ்சம் அந்த பிள்ளைகிட்ட, அந்த பொதுவாக அந்த பெண் கைதிகள்கிட்ட பேசினேன். அப்புறம் வெளியே வரும்போது கேட்டேன், இந்த அந்த அந்த பெண் செஞ்ச தவறு என்ன அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்ன, அந்த ஜெயில் சூப்பரண்ட் சொன்னார், ரொம்ப சின்ன வயசுல ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கிறாமா, அப்புறம் வீட்டில் பிரச்சனையாகி ஜாதி பிரச்சனை அது இதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ண விடலை, வேற பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த வேற பையனை கல்யாணம் பண்ணிட்டு இல்லை வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு லைஃப் ஒரு மாதிரி எல்லாருக்கும் சலிப்பு தான். இந்த கல்யாணம் பண்ணிட்டு வர வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே சலிப்பு தான். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு பிரச்சனை செய்யும் போது தன் மனம் ரொம்ப இயல்பா தன்னோட காதலனையோ காதலியோ போய் சேருவோம் அப்படின்றது மனித இயல்பு. அந்த மாதிரி இந்த பொண்ணோட வீட்டுக்கார பயங்கர பிரச்சனை பண்ணியிருக்கிறான். பிரச்சனை பண்ண உடனே அவ வந்துட்டு அவளுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. வீட்டுல போய் சொன்னா நம்ம கிட்டதான் ஒரு வார்த்தை இருக்குல்ல, சமூகத்தின் மிக கூரிய ஆயுதமாக நான் நினைப்பது அட்ஜஸ்ட் பண்ணி வாழு அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து சொல்றது. அதை விட கூரிய ஆயுதம் கத்தியோ கொடுவாளோ அல்ல, துப்பாக்கியோ அல்ல. ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழு அப்படின்னு சொல்றதுல குடும்ப கௌரவம், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுமா, நீ என்ன பண்றது, உன்னோட கஷ்டம் எதுவுமே கிடையாது. நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ், அவ்வளவுதான். அப்படி வாழ தன்னை கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ள அந்த பெண் போனை பார்க்கும்போது அவளோட லவரோட நம்பர் இருக்கு. அதுல பேச ஆரம்பிக்கிறேன். அதுல பேச ஆரம்பிச்சோடனே எங்களுக்குள்ள மீண்டும் நெருக்கம் அதிகமாக புருஷனை கொன்னுடலாம்னு முடிவு பண்ணி கொன்னுருச்சு அந்த பொண்ணு. அந்த நேரம் அந்த நிமிஷம் அவ ஒன்றும் பிறக்கும் போதே தண்டனை கைதியா வரல, ஒரு கொலை பண்ணிட்டு குற்றம் பண்ணி ஜெயில போய் உட்காரணும்னு யாருமே மனிதர்கள் வர்றதில்லை. அந்த நேரத்துல அவளுக்கு தோணுச்சு, ரைட் இவன் இம்சை பண்ணிட்டே இருக்கிறான், வேணாம் நம்ம கொன்றுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கொன்னுட்டான். இந்த இடத்துல நான் வந்து பரத்தோட கதைய ரொம்ப சிறப்பான ஒரு இடமா நான் நினைக்கிறேன். ஒரு 90களில் காதல் வயப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க. அது எப்படியான பேச்செல்லாம் இருக்கும் அப்படின்றது நான் அந்த கதைகள்ல பார்த்தேன். என்னோட கல்லூரி காலங்கள்ல யாரையாவது கல்யாணம் லவ் பண்ணியிருந்தாலோ இல்லை ஒரு ஈர்ப்பு இருந்திருந்தாலோ இப்படி பேசியிருப்போமோ அப்படின்னு தோன்ற அளவுக்கான வரிகள் அந்த வரிகள்ல இருந்துச்சு. இப்பெல்லாம் அப்படி இல்லை, எல்லாருமே ஃபோனு, எல்லா டைமும் ஃபோனு ஃபோனுன்னு இருக்கும்ல. ஆனா அந்த எழுதுற கடிதம் எழுதுகிற அது ஒரு அற்புதமான காலம். ஆனா வளவன் சொல்லும் போது சொன்னாரு, என்னங்க எல்லாத்தையும் பழசு நல்லா இருக்குன்னு இப்ப நல்லா இல்லை. அது இல்லை, ஆனா அந்த எழுத்து அவரோட கதையில இருந்துச்சு, அவள் பெயர் தமிழ் கதையில இருந்துச்சு. அதை படிச்சுட்டே வந்துட்டு அது முடியும் போது அந்த பொண்ணு கேட்பா, ஏ உன் நம்பரை தான் கூட இருந்தேன், அவ்வளோ அழகா பேசுவான், இந்த நம்பரை தான் கூட இருந்தேன். அந்த அந்த கதாநாயகன் சொல்கிறான், வேண்டாம், இன்னும் ஒரு முறை நாம் பார்க்காமலா போய்விட போகிறோம் அப்படின்னு சொல்றான். அந்த இடம் ரொம்ப முக்கியமானதா நினைக்கிறேன். தான் கல்யாணம் பண்ணிக்க முடியாத பொண்ணு இருக்கவே கூடாதுன்னு கல்யாண மண்டபங்கள்லையும் அவள் வாழும் நாட்களையும் முகத்துல ஆசிட் அடிச்சுட்டு போற கொன்னுற காலகட்டங்கள்ல என்னுடைய நம்பர் நான் உனக்கு தரல, தேவையில்லை அப்படின்னு சொல்ற ஒரு மனசு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான மனசு, அது ஒரு இலக்கிய மனசுன்னு நான் நம்புறேன். எனக்கு அப்படி பிடிச்சிருந்துச்சு.
அந்த கதையை படிச்சு முடிக்கும் போதே இந்த புத்தகத்தை பதிப்பிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கதையா படிக்கும்போது எனக்கு அவங்க ப்ரொஃபஸர் பத்தி சொன்னது இருக்குல்ல, அதுல ஒரு வரி, கடைசி வரி, அதாவது அவங்க ப்ரொஃபஸர் வந்து கல்யாணம் பண்ணி பொம்பளை பிள்ளையா இருந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போற கொடுமையை பத்தி அவர் பேசியிருப்பார். பொம்பளை பிள்ளைங்க, ஒத்த பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வளர்த்த அப்பா அம்மாவுக்கு தெரியும், ரொம்ப ஆசையா வளர்த்துருப்பாங்க. மகளுக்காக வீடு கட்டியிருப்பாங்க, மகளுக்காக அந்த இடத்துல வந்து ஒரு ரூம் கட்டியிருப்பாங்க. அவ வந்து தன்னோட ட்ரெஸ்ஸை வச்சுக்கணும், புத்தகங்களை வச்சுக்கணும்னு ஷெல்ஃப் போட்டிருப்பாங்க, எல்லாமே அவளை கேட்டு செய்வாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த பொண்ணுக்கு அந்த வீடு இல்லைன்னு ஆயிடும். அது வந்து அம்மா வீடுன்னு சொல்ற கொடுமை வந்துடும். இப்ப கூட சமீபமா அம்மாவின் வீடு அப்படின்னு ஒரு மகள் எழுதிய கவிதையா ஒரு நிறைய இந்த இன்ஸ்டால பாக்குறேன். அந்த பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாம அந்த பொண்ணு வேற ஒரு வீட்டுக்கு கட்டிட்டு போற பொண்ணு. இப்ப என் மகள் என்கிட்ட ஒரு தடவை கேட்டா, அம்மா எனக்கு இந்த வீட்டுல உரிமையே இல்லையா? என் மகள் படிச்சுட்டு இருக்கா, கல்யாணம் ஆகல. அவ கேட்டா என்ன நெற்றி போட்டுல அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, எனக்கு இந்த வீட்டுல எதுவுமே இல்லையா? அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி யாரோ ஒரு பொண்ணு வருவாள், அவளுக்கு தான் இந்த வீட்டுல உரிமையான்னு கேட்கும்போது ரொம்ப கவலையா இருக்கு. இந்த சமூகம் என்னைக்கு வந்து இது சரியா போகுது, என்னைக்கு வந்து இல்ல உனக்கும் தான் அப்படிங்கிறது சரியாக போகுது. நிறைய பேசுறோம், எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு நல்லா இருக்குல்ல. அந்த இடத்துல அது அந்த வாழ்க்கையில் நடந்ததா, அந்த ப்ரொஃபசர் அந்த வாழ்க்கையில நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியல. ஆனா தமிழ் வந்து ரொம்ப அருமையா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. அதாவது கல்யாணம் பண்ணிட்டு போன பொண்ணை அந்த வீட்டுல இம்சை பண்ணும்போது அவ நான் ஒரே பொண்ணு தானே, எனக்காக தான் எங்க அம்மா அந்த வீடு கட்டியிருக்காங்க, நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாம் வாங்கலான்னு சொல்லும்போது கரெக்டா இது அப்படியே சேனலைஸ் ஆகி மாமியாருக்கு போய் மாமியார் மறுநாள் காலையில வந்து அப்படி என்னடி நினைச்சுக்கிட்ட நீ, அப்படியே புருஷனை கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டியா, என் புள்ளன்னா அவ்வளவு உதவாதவனா, அப்படியே வீட்டோட மாப்பிள்ளையா போயிட்டா அவமானமா இருக்காதானே ஒரு எல்லாம் படிச்சு வேலை பார்க்குற திமிரு கொழுப்புன்னு இந்த அம்மா பேசும். அப்படி பேசும்போது அவ வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சு அந்த செய்தியை அவள் தான் சொன்னாளா பாரத் எழுதினாரா என்று தெரியவில்லை எனக்கு. ஒரு நாள் வேலைக்கு போக மாட்டேன், காலேஜ் ப்ரொஃபஸர் வேலைக்கு போக மாட்டேன்னு முடிவு பண்ணி காலையில எழுந்து ரொம்ப கேஷுவலா குளிக்காம அப்படியே படுத்து கிடப்பா. முதல் நாள் புருஷன் பாப்பா வேலைக்கு போல போல இருக்கு, ரெண்டாம் நாள் பாப்பா அது போகும் போல, மூணாம் நாள் 4 5 நாள் கழிச்சு பார்த்தா குழந்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்க மாட்டான். அந்த நேரத்துல பாரத் ஒரு வரி எழுதியிருக்காரு. கணவன் கேட்பான், என்னம்மா நீ வேலைக்கு போல பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பலன்னு. தலைமுடியை நல்லா முடிஞ்சுட்டா கேட்பா, என்ன மயித்துக்குடா நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு கேட்பான். அப்படி ஆரம்பிச்சு என்ன மயித்துக்குடா நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும், எங்க அப்பா அம்மா என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி நான் ஒரு பிஹெச்டி பண்றதுக்கு ஒரு கைடுகிட்ட அவஸ்தைப்பட்டு நான் ஒரு பிஹெச்டி வாங்கி காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகி இன்னைக்கு உன் வீட்டில் வந்தா படிச்ச திமிரு, பணக்கார திமிரு, சம்பாதிக்கிற திமிருன்ற இதே மாதிரி நான் என் பிள்ளைய வளர்த்து ரொம்ப படிக்க வச்சு செல்லம் செல்லமா அவளை பார்த்துக்கிட்டு இன்னொருத்த வீட்டுல போய் கஷ்டப்படுறதுக்கு அவன் மூடிட்டு இங்கேயே இருக்கட்டும். இந்த வரிகள் மிக காத்திரமான வரிகளாக, இந்த சமூகத்தின் மேல் காரி உமிழும் வரிகளாக எனக்கு தோன்றியது. ரொம்ப முக்கியமான ரைட்டர் பாரத் வந்து நம்ம கூட வந்திருக்காரு, நம்மளோட இருக்காரு, நம்ம நிறைய அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறோம், அவருக்கு நம்ம சொல்றோம் அப்படின்றதெல்லாம் போக மிக முக்கியமான படைப்பாளியாய் வருவதற்கான எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கிறது. அவரோட வளர்ச்சி வந்து நிலமற்றவனின் மீது பெய்த மழை, ரைட்? அந்த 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 அவரோட கவிதை தொகுப்பு இருக்குல்ல, அந்த அவரோட அவர் எனக்கு அமுச்சு வச்சாரு, இப்பதான் அமுச்சு வச்சாரு, நான் இன்னும் வாசிக்கல அந்த கவிதை தொகுப்பு அவரோடது. நிலவற்றவனின் மீது பெய்த மழை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, எல்லாத்தையும் சொல்லியிருப்பாரு அதுக்குள்ளன்னு தோணுது அவ்வளவு. இப்போ தொடர் ஜெஸ்ஸி பேசும்போது சொன்னாங்க, எங்களுக்கு வந்து பாரத்துக்கு வந்து ஒரு டைலமா இருக்கு, உள்ள வர்றதா ஒரு களப்பணியாளனா உள்ள வர்றதா இல்ல இலக்கியம் சார்ந்து நிக்கிறதா அப்படின்ட்டு. நான் என்னோட ஓட்டு வந்து அவர் இலக்கியவாதியா நிக்கிறதுலதான். ஏன்னா இன்னைக்கும் 150 வருஷத்துக்கு முன்ன ரெண்டு கிழவனுங்க உட்கார்ந்து எழுதிட்டு இருந்தாங்கல்ல, டால்ஸ்டாய் தாஸ்தாவஸ்கியும், அவங்கள பைபிளா வச்சுக்கிட்டு, அவங்கள டெக்ஸ்ட் புக்கா வச்சுக்கிட்டு, அவங்களோட வாழ்க்கை பாடமா வச்சுக்கிட்டு, not only Dostoevsky, Tolstoy, Lenin, Gorky, எல்லாரும் இவங்க எல்லாரையுமே நம்ம இலக்கியத்தின் மூலமாகத்தான் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் எழுதிய ஒவ்வொரு வரியின் மூலமாகத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் களப்பணி ஒன்றும் அவ்வளவு சாதாரணமானதல்ல, குறைத்து மதிப்பிட வேண்டியது அல்ல. ஆனாலும் எனக்கு பாரத் தமிழ் இலக்கியவாதியாக இருக்க வேண்டும் என்று ஆசையாக கேட்டுக்கொள்கிறேன் இந்த சபையில். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன், என்ன நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும்னு ஆசையா இருக்கு. இந்த கதையில இவங்க எல்லாமே ரெண்டு பேருமே சொல்லும் போது சொன்ன அந்த வேம்பா கதையை சொல்லாம என்னால போக முடியல. ரொம்ப டீட்டெயிலா ஜெஸ்ஸியும் சொன்னாங்க, வல்லவன் தொடரும் சொன்னாங்க. ஆனா நான் என் வீட்டில் ஒரு வேம்பாவோடு வளர்ந்தவள். என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மாவின் அம்மா முத்தியம்மான்னு நாங்க கூப்பிடுவோம் கேரளால அவங்கள. அந்த முத்தியம்மா வந்து கல்யாணம் பண்ணி 3 குழந்தைங்க ஆனதுக்கு அப்புறம் எங்க தாத்தா வந்து பயங்கர இம்சை. அதான் இம்சைன்னா நீங்க யோசிச்சே பார்க்க முடியாது. சோறாக்கு சொல்லுவாரு. சோறாக்குன உடனே தான் சாப்பிட்டு மண்கலத்துல தான் ஆக்குவாங்க அப்பெல்லாம். அந்த சோறாக்குன சட்டியை அவர் சாப்பிட்டு மீதி சோத்தோட கொண்டு போய் வாசலை போட்டு உடைச்சிட்டு போயிடுவாரு வெளியில, சோறு இருந்தா சாப்பிட்டுருவாள் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு சாம்பிள் தான். அவர் அந்த தோல் செருப்பு போட்டிருப்பாரு. அந்த தோல் செருப்பால எட்டி எட்டி உதைப்பாரு. இந்த வாயெல்லாம் ரத்தம் வரும், மூக்கெல்லாம் ரத்தம் வரும், தலையெல்லாம் உங்களுக்கு ரத்தம் வரும். ஆனாலும் தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டா இந்த சமூகம் என்ன சொல்லும், அண்ணா என்ன சொல்லுவாரு, அண்ணி என்ன சொல்லுவாங்க, போயிடலாமா நாம அப்படின்ற ஒரு பெரிய மன போராட்டம் 70 வருடங்களுக்கு முன்பும் இன்றும் பெண்களிடம் இருக்கிறது. அதுதான் பெரிய துயரமே. போயிடக்கூடாது, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியுமா, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது புருஷன் பக்கத்துல இல்லைன்னா என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற தேவையற்ற விஷயங்கள் நம்ம பெண்கள் மீது ஏற்று அப்படி பாஞ்சுட்டே இருக்குல்ல. அது 70 வருடங்களுக்கு முன் என் பாட்டியின் மீது பாய்ந்ததால் என் பாட்டி அமைதியாகவே இருந்தாள், ஒண்ணுமே சொல்லல. அடிச்சா அடி, பரவாயில்ல, திட்டையா திட்டு, நான் பாத்துக்கிறேன், நான் இங்கேதான் இருப்பேன் அப்படின்னு. ஒரு நாள் ரொம்ப ஏதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, நீ இங்கேயே இருந்தேன்னா உன் குழந்தைகளையும் உன்னையும் கிணத்துல போட்டுட்டு நீ சூசைட் பண்ணிக்கன்னு உங்க அண்ணனுக்கு தகவல் சொல்லிடுவேன் அப்படின்னு. அப்பதான் பயந்தாங்க அவங்க. பயந்து தன் வீட்டுக்கு போய்விடுதுன்னு முடிவு செய்த போது ஆங்கில ஆட்சியின் காலம், ஆங்கில ஆட்சியின் கூடாரங்கள், அவங்களோட அந்த கேம்ப் இருக்கும்ல, வெள்ளக்கார கேம்ப், அந்த கேம்ப்பு பொம்பளைன்னு ஒண்ணு இருந்தா தூக்கிட்டு போயிட்டு மானபங்கம் படுத்துற ஒரு சூழல் அது.
அந்த டைம்ல ஒரு ஆண் வேஷம் போட்டு, அவங்க கேரளாவில வந்து பெண்களும் வேட்டி கட்டிப்பாங்க, மேல ஒரு துண்டு போட்டு பிளவுஸ் போட்டு துண்டு போட்டுப்பாங்க. ஆனால் முழுக்க ஆண் வேஷம் இட்டு ஒரு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு குழந்தை அழுதுருமோ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தன் மார்பு காம்பிலேயே, 10 மாத குழந்தைய என் அம்மா மார்பு காம்பிலேயே வைத்து அழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பால் கொடுத்துக்கிட்டே அந்த கேம்பை கடந்து நடந்து ஒரு இரவு முழுக்க 30 கிலோமீட்டர் நடந்து எங்க பாட்டி வந்து வராங்க, அம்மா அண்ணன் வீட்டுக்கு வராங்க. இதெல்லாம் நிறைய பெண்கள் அனுபவித்த, நிறைய பெண்கள் பார்த்த, நிறைய பெண்கள் பார்த்து கொண்டு இருக்கிற சம்பவம் தான் தோழர்களே. ஆனால் எங்க பாட்டி, எங்க அம்மா 10 மாசம் குழந்தை, அவங்க வளர்ந்து கல்யாணம் ஆகி நாங்கெல்லாம் பிறந்துட்டோம். நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கேன். அந்த தாத்தா வந்து எப்பயாவது வருவார். எங்க மாமா எங்க கூட இருந்ததுனால பாக்குறதுக்காக தாத்தா வருவார். எங்க பாட்டி சட்டையே பண்ண மாட்டாங்க. எங்க பாட்டி சட்டை பண்றதுனால நாங்களும் சட்டை பண்ண மாட்டோம் அவங்க. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே எங்க பாட்டி தான். எனக்கான ஒரு தைரியம், எனக்கு என்னுடைய எழுத்து, என்னுடைய வாசிப்பு எல்லாமே எனக்கு எங்க பாட்டி கொடுத்தது தான். இப்போ அந்த பாட்டிக்கே அவனை பிடிக்கலன்னா நான் எங்களுக்கும் அவனை பிடிக்காது. அதனால வருவார், நாங்கள் மரியாதை குறவா நடத்த மாட்டோம், வந்திருப்பாரு, பேசுவார். ஒரு நாள் பாட்டி சொன்னாங்க, நான் வந்துமா ஒரு தடவை என்னை அடித்த போது சொன்னேன் அவங்ககிட்ட, என்னை அடிக்கிற கை தாண்டா முதல்ல குழிக்கு போகும்னு சொன்னேன். ரொம்ப தப்பா சொல்லிட்டேனோ தோணுது, ஏன்னா நம்ம அந்த மாதிரி இல்லைல்ல, நாம ஏன் மோசமா ஒருத்தனை திட்டணும் அப்படின்னு என்கிட்ட ரொம்ப கவலைப்பட்டு சொன்னாங்க. நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நண்பர்களே, அதே மாதிரி அவர் சாவதற்கு 6 மாசம் முன்பு அவரோட வலது கையில் கேன்சர் வந்து இந்த கையை தான் முதல்ல கொண்டு போய் குழியில வச்சாங்க. அப்புறம் 6 மாசம் கழிச்சு தான் செத்தார். ஆனா அந்த செத்த அன்னைக்கு எங்க பாட்டி திருவண்ணாமலையில இருக்காங்க, கேரளாவில் சாகுறாரு. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். அது ஏன் 3 தடவை சொல்றேன்னா, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றதுனால நான் ரொம்ப ஃபார்வர்டா திங்க் பண்ணலன்றதுக்காக தான் அந்த 3 தடவை சொல்றேன். எங்க பாட்டிக்கிட்டே கேட்கறேன், தாத்தா இறந்துட்டார்ல பாட்டி, நீங்க இன்னும் தாலி போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இப்ப எங்க ஊர்ல வழக்கம் என்னன்னா, கரும்பு கயிற்றில் ஒரு வெள்ளரி விதை மாதிரி ஒரு துளியூண்டு தாலி தான் கட்டுவாங்க. அவ்வளவு சின்ன தாலி தான் இருக்கும். இப்ப பாட்டி ஒரு வார்த்தை சொன்னாங்க நண்பர்களே, அதைத்தான் என் தாயான வேம்பாவும் சொல்லியிருக்கிறாள், கல்யாணி என்கிறேன் பாட்டியும் சொல்லியிருக்கிறாள். எங்க பாட்டி என்ன சொன்னாங்க, 40 வருஷம் ஆச்சுமா நான் வந்து, நான் இப்ப தாலி கழட்டி போட்டேன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ நாள் அந்த வீணா போனவனுக்காக வாழ்ந்த மாதிரி ஆயிடும் நான். அதனால நான் கழட்ட மாட்டேன், நான் இறந்தா என்னை வந்து சுமங்கலியா நீங்க அடக்கம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் 12 வருஷம் கழிச்சு எங்க பாட்டி செத்தாங்க. நாங்கள் சுமங்கலிகளுக்கு என்னெல்லாம் சடங்கு மீது எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் பாட்டியின் வார்த்தையின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அதனால் அவங்க சுமங்கலியா என்னெல்லாம் சடங்கு இருக்கோ அவ்வளோ சடங்கையும் செஞ்சு சிகப்பு துணி போத்துவாங்க. கேரளாவில் பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு சிகப்பு துணி போத்து தான் அவங்க அடக்கம் பண்ணோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இது இன்னொரு கூடுதல் செய்தி இருக்கு. இந்த இடத்துல எங்க தாத்தா வந்து அவர் இதுக்கப்புறம் 2வது 3வது கல்யாணம் பண்ணிட்டார்.
மூணாவது கல்யாணம் பண்ணிட்டார். ரெண்டாவது அம்மா இறந்துட்டாங்க, அப்புறம் மூணாவது கல்யாணம் பண்ணிட்டார். இப்ப அவர் இறந்துட்டார் இல்லைங்களா? அன்னைக்கு கேரளா மக்களின் வழக்கப்படி அந்த தாலியை கழட்டி கையில கட்டிடுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல பண்ற சடங்கு அது மாதிரி பண்றது இல்லை, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த மனைவியோட கழுத்துல இருக்கிற கயிறை கழட்டி அந்த கையில கட்டிடுவாங்க, அவ்வளவுதான். அந்த அந்த பொட்டு தாலி அது ரொம்ப கம்மி, ரோண்டு தான் இருக்கும், வெள்ளரி விதை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை கட்டி அப்படியே அடக்கம் பண்றதா அவங்களோட சடங்கு. எல்லாம் உட்காந்து அழுதுருப்பாங்கல்ல, அழுது எல்லாம் வெளியே வந்து பணம் எடுக்கிற நேரத்துல தாலியை கழட்டி கொடுங்கம்மா அப்படின்னு ஒரு பெரிய மாட்டை கேட்கும்போது எங்க அந்த ரெண்டாவது பாட்டி இருக்காங்கல்ல, அந்த அம்மா கழுத்துல தாலியை காணும். எல்லாருக்கும் என்னடா ஷாக் ஆயிடுது. அந்த சடங்கு செய்யற ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, முத முதலா ஒரு ஆம்பளை கல்யாணம்னு தோணி முத முதலா குளிச்சு கன்னியாருந்து ஒரு தாலி கட்டினால அது திருவண்ணாமலையில கிடக்குது, இங்க தேடினீங்கன்னா உங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த தாலியை கையில கட்டாமே தான் போனார் அவரு. சோ இது தெரியல, இது இந்த எதன் மீதும் நம்பிக்கை இருக்கும் எனக்கு இது என்ன லிங்க்னு புரியல. ஆனால் எல்லா கேள்விகளுக்கும் நமக்கு உலகத்தில் பதில் தெரிகிறதா என்ன? அப்படி விட்டுட்டேன் நான். அவங்களுக்குள்ள ஒரு டீப்பான ஒரு பெயின் இருக்குல்ல, அந்த டீப்பான பெயின் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருச்சு அப்படின்னு தோணுது. ஆனா 2025 அப்படி இருக்க முடியாது. தண்டனை கொடுக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம், இருக்க முடியுமா தோழ? முடியாது. பெண்கள் தானாக முடிவெடுத்து தன் நிலைமையை மேம்படுத்திக் கொள்வதற்கான நிலையை செஞ்சே ஆகும். அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது வந்து பெண்களின் பொருளாதார விடுதலை. பெண்களின் பொருளாதார விடுதலை இல்லைன்னா, பொருளாதார விடுதலைன்னு ஒரு வேலைக்கு போறது மட்டும் இல்லை, அந்த காசை நம்மளே செலவு பண்றது அது ரொம்ப முக்கியம். எத்தனையோ பெண்கள் வேலைக்கு போயிட்டு ஏடிஎம் கார்டை புருஷன்கிட்ட கொடுத்துட்டு ஒரு 10 ரூபாய்க்கு நிக்கிறாங்க, 5 ரூபாய்க்கு நிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா அவ்வளவு கோவமா வருது, எரிச்சலா வருது, ஆத்திரமா வருது எனக்கெல்லாம் அதை பார்க்கும்போது. ஒரு பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்றா, நான் ஏதாவது ஒரு சின்னதா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏம்மா நீ ஸ்கூல்ல டீச்சராக தான் வேலை பார்க்குற, உனக்கு அதுக்கே டைம் சரியா இருக்குன்ற, நீ எதுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்ட்ரா? இல்லை கையில காசே இல்லைக்கா, என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன கையில காசே இல்லை? ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் 80,000 சம்பாதிக்கிறேங்க. நான் எங்கக்கா பார்த்தேன் அதை? அவர்கிட்ட கார்டு இருக்கு. சரி, அவர்கிட்ட கார்டு இருக்குன்னா எப்பவுமே தரமாட்டாரா? தரலக்கா. போன வாரம் நான் போய் எங்க ஹெச்எம் அம்மா முன்னாடி உட்காந்து காசு இல்லை மேடம், நான் அந்த அம்மாட்ட ஒரு 5000 ரூபாய் கடன் கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, இப்பதாண்டி உனக்கு 1.5 லட்சம் ரூபாய் அரியர்ஸ் வந்ததுன்னு. இந்த அம்மா அப்படியே நெஞ்சில் கை வச்சிருக்கு, 1.5 லட்சம் எனக்கு அரியர்ஸ் வந்துச்சா? அதுவே தெரியல. அப்போ வேலைக்கு போவது மட்டுமே பெண்களின் குறிக்கோள் அல்ல, தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை தான் செலவு பண்ண வேண்டும் என்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுதான் ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிறேன். அதுதான் பொருளாதார விடுதலை. எப்படியும் பொம்பளை பிள்ளைய ஒரு பிஎட் படிக்க வச்சு, இல்லை ஒரு டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சு ஒரு டீச்சர் ஆக்கிட்டா போதும், ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன். எனக்கு ஜெஸ்ஸித்தோட பேசும்போது தோணுச்சு, எவ்வளவு கம்ஃபர்டபுள் ஜோன்ல உட்காந்து நல்லா எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு தோணுச்சு. களத்துல இறங்கி அவங்க வேலை பார்க்குறாங்க, அவ்வளவு சொல்றாங்க, நான் ஜெயிலுக்கு போகும்போது புக் எடுத்துட்டு போய் படிப்பேன் அப்படின்றாங்கல்ல. எனக்கு நான் ரொம்ப பிரமிப்பா பார்த்தேன். ஆள் மிக ஒல்லியா, சின்ன ஒரு சின்ன பெண்ணா தெரிஞ்சாலும் கூட அவருடைய ஆகிருதியும் அவங்க இந்த சமூகத்துக்கு செய்து கொண்டிருக்கிற விஷயங்களும் எனக்கு பெரிய மலை போல அவர்கள் முன் நான் இதற்கு முன் அவர்களை தெரிந்து கொள்ளாமல் போனதற்காக மிகவும் வெட்கி தலை குனிகிறேன். நான் வந்து எனக்கு வந்து பாரத் சொல்லி தான் அவங்களை தெரியும், பாரத் சொல்லி தான் மகேஷ் அக்காவை தெரியும். அவர் திருப்பி 2-3 மாசமா திருப்பி திருப்பி ஜெஸ்ஸி அக்கா மகேஷ் அக்கா சொல்லி சொல்லி தான் நான் அவங்கள வந்து பின்தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த ஆளுமையின் முன்னால் எனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, பெண்களுடைய சுதந்திரம் என்பது வெறுமே டீச்சர் வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல உட்காந்து குடும்பம் நடத்தி வாழ்க்கை முடிச்சு ஒரு நாளைக்கு செத்து போறது கிடையாது. எந்த வேலையும் பெண்ணால செய்ய முடியும். அந்த பெண் நினைச்சா எல்லா வேலையும் செய்ய முடியும். நீங்க ஒரே ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க, நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டு தான். இந்த இந்தியாவிலிருந்து பளு தூக்கும் போட்டிக்கு எந்த ஆம்பளை போயிருக்கான்? மல்லேஸ்வரிங்கிற ஒரு பொண்ணு, ஆந்திரா பொண்ணு தான் பளு தூக்கும் போட்டியில இந்தியாவுக்கு ஒரு வெண்கல பதக்கமாவது வாங்கி கொடுத்துருக்கு. நம்ம ஆளுக்கு அதெல்லாம் முடியாது. ஒரு காஃபி டம்ளரை இங்க இருந்து எடுக்கணும்னா கூட ஒரு போனை போட்டு வர வச்சுக்கணும், காஃபி டம்ளர் எடுத்துக்கூட அப்படின்ற சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு நீ ஏன் எடு உன் காஃபி டம்ளரை, நீ போய் கழுவிட்டு வா அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, வீடு ரெண்டாயிரம் பிரச்சனையாயிரும். அது என்னமோ அவங்க மட்டும்தான் அப்பா அம்மா போட்டு வளர்த்தவங்க, நம்மளெல்லாம் அப்படி தெருவில் விட்டாங்கிற மாதிரி இல்லை. இந்த இந்த தொகுப்பு படிச்ச போது எனக்கு நிறைய கேள்விகளும் நிறைய போராட்ட குணங்களும் என்கிட்ட வந்துகிட்டே இருந்துச்சு. அது ரொம்ப முக்கியமான வெற்றியா நான் நினைக்கிறேன். பாரதமோட எழுத்துக்கு கிடைச்ச வெற்றியா நான் நினைக்கிறேன். எந்த புள்ள படிச்சாலும், ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை படிச்சாலும், ஆண் பிள்ளைகள் படித்தால் கொஞ்சம் மேன்மையாகவும், பெண் பிள்ளைகள் படித்தால் இன்னும் கூட நாம் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்ற ஒரு மனசு வரும் இல்லையா? இந்த வேம்பாங்கிற நான் கேட்டேன் மதியானம், கண்ணா அந்த வேம்பா அம்மா வருவாங்களா அப்படின்னு பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அவளை நல்லா சாப்பாடு அப்படிங்கிறாங்க, அவளை கொட்டி பாக்குறாங்க, அவ வேற மாதிரி தலையெல்லாம் கலந்து என்ன இருந்துட்டு போட்டுமே, உள்ள இருக்கிற ஆத்மா ஜொலிக்குது இல்ல. வேணாம், இத்தனை நாள் வாழ முடியாத, இத்தனை நாள் அவன் கூட இல்லாத, ஒருவேளை அவனும் என்னை மிஸ் பண்ணியிருப்பானோ, ஏதாவது மன்னிப்பு கேட்க நினைச்சிருப்பானோ அப்படிங்கிற அந்த ஒரு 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 சாயல் கூட அந்த பணத்துல இருக்கான்னு கிட்ட போய் பார்க்கும்போது அது இல்லை, அது விகாரமா செத்து கிடந்துச்சுன்னு எழுதியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அது விகாரமா செத்து கிடந்த உடனே அதுக்கு அப்ப கூட அதுக்கு மன்னிப்பு கேட்கணுன்ற தன்மை தோணாம, தான் ஆண், தான் நினைத்த எல்லாவற்றையும் சாதிக்க முடியும், செய்ய முடியும், நகர்த்தி கொண்டு போக முடியும், அதற்கு குடும்பங்கள் பங்கு கொண்டு அதை அப்படியே போஷிச்சு கொண்டு போகணும்னு நினைச்சு செத்து கிடக்குறாங்க இல்லையா? சாகட்டும் போட்டும். ஆனால் இந்த வேம்பாக்கள் இருக்கிற வரை நாம் என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த வேம்பாக்களிலிருந்து புதிய புதிய விளக்குகளையும் வெளிச்சங்களையும் நாம் எடுத்துக்கொண்டு இந்த ஊரை நாட்டை வலம் வர வேண்டும் என்று கேட்டு பாரத் தமிழ் இலக்கியவாதியாகவும் களப்பணியாளராகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.